துலாம் ராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த தை மாத பலன்கள் எப்படி இருக்கிறது? துலாம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே ஒரே ஒரு விஷயம்தான். தெரியாத வேலையை செஞ்சவனும் கெட்டான், தெரிஞ்ச வேலையை விட்டவனும் கெட்டான். தெரியாத ஆட்கள் கூட நீங்கள் பேசும்போது என்ன ஆகுதுன்னா, தேவையே இல்லாமல் ஒரு கண்டென்ட் கிரியேட் ஆகுது. தேவையே இல்லாமல் ஒரு பிரச்சனைலாம் நீங்கள் சிக்கிறீங்க. தெரியாத ஆள்களோட பிஸ்னஸ் பண்ணும்போது என்ன ஆகுது அப்படின்னா, தேவையே இல்லாத பிரச்சனைகள் வீட்டுக்குள்ளே வருது. ஆக துலாம் ராசிக்காரர்கள் இது ஒன்று மட்டும் ஜாக்கிரதையாக பார்த்துக்கோங்க. காசினி இருளை நீக்கி கதிரொளி ஆகி எங்கும் பூசணி உலகோர் போற்ற புசிப்பேடு சுகத்தை நல்கும் வாசியேலுடைய தேர்மேல் மகாகிரி வளமாய் வந்த தேசிகாயனை ரச்சிப்பாய் செங்கதிரவனே போற்றி. இன்வால்வ்டாக ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. ஆக துலாம் ராசிக்காரர்களுக்கு மிக சிறப்பான விஷயங்கள் எல்லாம் வருகிறது. உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. துலாம் ராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த தை மாத பலன்கள் எப்படி இருக்கிறது? துலாம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே ஒரே ஒரு விஷயம்தான். 9ஆம் இடத்திலே குரு. ஓடி போனவனுக்கு 9ஆம் வீட்டில் குருன்னு பேர். இந்த 9ஆம் வீட்டு குரு ஒரு பக்கம் உங்களுக்கு டேலி பண்ணிட்டு இருக்கார், பிரச்சனைகளை சரி பண்ணிட்டு இருக்கார். 2ஆம் இடத்து செவ்வாய் பகவான் இவரு உச்சங்க. எதுல? 4ல. ஒரு ஊரே ஓடி போய் 4ஆம் இடத்துல இருக்கு. 4ஆம் இடம் என்பது சுகஸ்தானம். 4ஆம் இடம் என்பது உங்களுடைய வீடு, மாடு, மனை, காரு. 4ஆம் இடம் என்பது சுகபோக வாழ்க்கை. 4ஆம் இடம் என்பது நற்கல்வி, நற்பதவி, நன்மரியாதை, இதெல்லாம் 4ஆம் இடம். இந்த 4ஆம் இடத்துல யார் யாரா இருக்கான்னு பார்த்தீங்கன்னா, ஒரே முக்கியமான ஆட்கள் ராசிநாதன் சுக்கிரன் இருக்கான். வெளிநாடு போய் படிக்கணும்னு நினைக்கிறேன் சார், நான் வெளிநாட்டு வாய்ப்பை நான் வந்து இப்போ கிடைக்குமா, நான் வெளிநாட்டில் நான் போய் படிப்படா? கவலையப்படாதீங்க, கண்டிப்பாக படிப்பீங்க. அதே மாதிரி 6ஆம் இடத்துல 4ஆம் இடத்துல வந்து யார் யார் இருக்கான்னு பார்த்தீங்கன்னா, 9 கூடிய புத பகவான். சில பேர் ஃபெலோஷிப் வாங்கலாம்னு நினைப்பீங்க. சில பேர் ஃபாரினில் போயிட்டு படிச்சுட்டு அங்கேயே பார்ட் டைம் ஜாபுக்கு அதுக்குரிய இன்டர்னல் கோர்ஸும் சேர்த்து படிக்கலாம். இதை படிக்கும்போது அதையும் சேர்த்து படித்தா அங்கே வாய்ப்புகள் கிடைக்க அதிகம், நீங்கள் படிப்பீங்க. முக்கியமாக துலாம் ராசிக்காரர்கள் கார் வாங்க போகிறீங்க. அடடா அடடா, கார் வாங்க போகிறீங்க சார், நீங்கள் கார் வாங்க போகிறீங்க. இதெல்லாம் தான் பெரிய விஷயம். கார் வாங்குறது அப்படிங்கிறத நீங்கள் சாதாரணமாக எடுத்துக்காதீங்க. உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் மிக பிரம்மாண்டமான உயரங்களுக்கு செல்றதெல்லாம் இந்த கார் வாங்கினதுக்கப்புறம் எனக்கு பார்த்தீங்கன்னா பெரிய, நான் நிறைய பேர் நான் கேட்டிருக்கேன், என்ன சார் காரு? அது கார் இல்லைங்க, வீடும்பாங்க. அந்த காருக்குள்ளேயே அவங்க பிஸ்னஸ் ப்ரெசன்டேஷனு, ஏதாவது முக்கியமானவங்களை பக்கத்தில் உட்கார வச்சு பேசுறது எல்லாமே அந்த காருக்குள்ளேயே முடிச்சுப்பாங்க. அந்த கார் அவங்க கார் மட்டும் கிடையாது, அந்த கார் அவங்களோட உலகம்.
அந்த கார் வாங்குகிற விஷயங்கள்லாம் வர புதிய உலகம் உங்களுக்கு உருவாக போகுது. நிறைய பேர் காருக்குள்ளே உட்காந்து தான் யோசிக்கிறாங்க. யோசித்து இப்போ என்ன செய்யலாம், திட்ட வரைவெல்லாம் காரில் உட்காந்து போடுறாங்க. இதெல்லாம் நடக்கும். நான்காம் இடம் என்பது உயர்கல்வி, உயர் பதவி, நன்மரியாதை, இதெல்லாம். அதே மாதிரி இந்த நான்காம் இடம் அப்படிங்கிறது என்னென்னா ப்ரமோஷன். நிறைய பேருக்கு ப்ரமோஷன் நினச்சிட்டு இருப்பீங்க, நான் அங்கே போய் வேலைக்கு போகலாம், இங்கே வேலைக்கு போகலாம். கவலையப்படாதீங்க, உங்களுக்கு ப்ரமோஷன் நிச்சயம் கிடைக்கும். காரணம் என்ன அப்படின்னா, உங்களுக்கு நான்காம் இடத்துக்குடைய சனி பகவானுடைய வீட்டில் யார் யாரெல்லாம் இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த செவ்வாயும் அடுத்ததாக முக்கியமான ஆளாக கருதப்படக்கூடிய புதனும் சூரியனும் இருக்காங்க. இவங்க அத்தனை பேர் இருக்காங்க. இந்த சூரியன் வேறு இந்த தை மாசத்துலேருந்து மகரத்தில் பிரவேசிக்கும் பொழுது ஒரு சின்ன கெட்ட பேர் ஒன்று வரும். என்ன அப்படின்னா, பணத்தை எண்ணி பார்த்து வாங்குங்க. ஒரு செய்யாத தவறுக்கு ஒரு பழி ஏற்றுக்கிற நிலை ஏற்படும். அது என்னவோ, செய்யாத தவறுக்கு பழி ஏற்றுக்கிற நிலை ஏற்படும். அதை மட்டும் நீங்கள் ரொம்ப ஃபோக்கஸ்டாக இருங்க. அது மட்டும்தான் தப்பு, அதுதான் பிரச்சனை. செய்யாத தவறு, நான் இந்த தப்பை பண்ணவே இல்லை அப்படிம்பீங்க, ஆனால் அதுக்காக நீங்கள் பழி ஏற்றுப்பீங்க. அதனால் நீங்கள் தெரியாதவர்களோட சேராதீங்க. உங்களுக்காக புரிந்து கொள்ளுங்கள் நண்பர்களே. தெரியாத வேலையை செஞ்சவனும் கெட்டான், தெரிஞ்ச வேலையை விட்டவனும் கெட்டான். தெரியாத ஆட்கள் கூட நீங்கள் பேசும்போது என்ன ஆகுதுன்னா, தேவையே இல்லாமல் ஒரு கண்டென்ட் கிரியேட் ஆகுது. தேவையே இல்லாமல் ஒரு பிரச்சனையில் நீங்கள் சிக்கிறீங்க. தெரியாத ஆள்களோட பிஸ்னஸ் பண்ணும்போது என்ன ஆகுது அப்படின்னா, தேவையே இல்லாத பிரச்சனைகள் வீட்டுக்குள்ளே வருது. ஆக துலாம் ராசிக்காரர்கள் இது ஒன்று மட்டும் ஜாக்கிரதையாக பார்த்துக்கோங்க. நான்காம் இடம் என்பது என்ன அப்படின்னா உங்களுடைய கற்பு. அப்போது விருச்சிகராசிக்காரர்களுக்கெல்லாம் எப்படி நான்காம் இடத்துல ராகு உட்காந்து கெடுக்கிறானோ, உங்களுக்கு நாலாம் இடத்துல சூரியன் உட்காந்து கெடுக்கிறான். ஸோ அப்போ யாராவது தேவையில்லாத எஸ்எம்எஸ்ஸு, வாட்ஸ்அப் மெசேஜ் ஏதாவது வந்ததுன்னா, அம்மா வணக்கம்மா, என்னை விட்டுருங்கம்மா, நான் பொழைக்க வந்திருக்கம்மா சொல்லிட்டு ஓடி போயிருங்க. காரணம் என்ன அப்படின்னா, நான்காம் இடத்துல இவங்கெல்லாம் இருந்தாங்க அப்படின்னா, சூரியன் இருந்தாரு அப்படின்னா வம்பு வழக்கு வாண்டடாக வரும். ஹாய் டியர்னு மெசேஜ் இருந்தால் பாய் டியர்னு பிளாக் பண்ணிட்டு போயிருங்க. வேறு வழியே கிடையாது. காரணம் என்ன அப்படின்னா, நம்ம பொழப்பே நமக்கு இதெல்லாம் தேவையா கோபால் அப்படிங்கிற மாதிரி ஏற்கனவே நமக்கு இருக்கிற பிரச்சனையே 300 2 லாரி இதை வச்சு எடுக்கிற அளவுக்கு நம்ம வீட்டில் பிரச்சனை இருக்குது. ஸோ இதெல்லாம் தான் முக்கியமான விஷயம். ஸோ என்ன நான் சொல்ல வரேன்னா, துலாம் ராசிக்காரர்களுக்கு தை மாதம் தொட்டு கார் வாங்குகிற யோகம், உங்களுக்கு வந்து உயர்கல்வி, உயர் பதவி யோகம், இந்த மாதிரி நிறைய யோகங்கள் இருந்த போதிலும் நற்பெயர் கெடுவதற்கும் கற்பு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் பிரச்சனை வருவதற்கும் வாய்ப்புகள் மிக மிக அதிகம். பக்கத்தில் இருக்கிற சூரியனார் கோயில் போங்க, நீங்கள் வந்து ரெட் ஹில்ஸில் இருக்கக்கூடிய ஞாயிறு கோயிலுக்கு போங்க, இதெல்லாம் போங்க. நீங்கள் சூரியனை வழிபட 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 உங்கள் பிரச்சனைகள் எல்லாம் சரியாகும். காசினி இருளை நீக்கி கதிரொளியாகி எங்கும் பூசணி உலகோர் போன்ற புசிப்பேடு சுகத்தை நல்கும் வாசியேலுடைய தேர்மேல் மகாகிரி வளமாய் வந்த தேசிகாயனை ரட்சிப்பாய் செங்கதிரவனை போற்றி. சூரியனை வணங்குங்க, தன்னால் இந்த பிரச்சனைகள்லாம் சரியாகும். செவ்வாய் பகவான் உச்சம் என்பதை சாதாரணமாக எடுத்துக்காதீங்க. செவ்வாய் மாதிரி செவ்வாய் மட்டும் நம்ம மனசு வச்சா மின்னலை போல ஒரு மகான் பிறப்பான்னு வேதசாஸ்திரம் சொல்லுது. செவ்வாய்னா டான். செவ்வாய் வந்து பவர்ஃபுல்லாக இருந்தாருன்னா என்ன ஆகும் அப்படின்னா, வெளிநாட்டுக்கு கூட்டு போயிடுவார். அது ஏதோ ஒரு மலேசியா, சிங்கப்பூர் மாதிரி ஏதோ ஒரு கண்ட்ரி, மொத்தத்தில் வெளிநாட்டு கண்ட்ரி நீங்கள் நிச்சயம் போவீங்க. இந்த மாதம் மட்டும் நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணீங்கன்னா அதற்குரிய தகுதி சுற்றுகள், தகுதி தேர்வுகள் இதெல்லாம் எழுதுவீங்க. துலாம் ராசிக்காரர்கள் ஜென்ரலாகவே ரொம்ப ஸ்வீட்டான ஆட்கள். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ரொம்ப அமைதி விரும்பிகள். உங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எதுலேயும் இன்வால்வ் ஆக மாட்டீங்க. பெரிய யாருடைய பர்சனல் ஸ்கூல்லையும் போக மாட்டீங்க. ஒன்ஸ் அப்படி போயிட்டீங்க அப்படின்னா அதுலேருந்து வெளியேற மாட்டீங்க. ரொம்ப இன்வால்வ்டாக ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. ஆக துலாம் ராசிக்காரர்களுக்கு மிக சிறப்பான விஷயங்கள் எல்லாம் வருகிறது. முக்கியமான ஒரு உங்களுடைய பெரிய பலமே என்னென்னா, 9ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் 5ஆம் பார்வையாக உடம்பை பார்க்குறார். இந்த தை மாதத்தில் நீங்கள் ஜெயிக்காமல் வேறு யார் ஜெயிக்க வரா? இத்தனை நாள் 10ஆம் இடத்துல அதிசாரமாக வந்து கடந்த 2 மாதத்துல நிறைய பேருக்கு வேலை போச்சு. துலாம் ராசிக்காரர்கள்லாம் ஃபோன் பண்ணி சொன்னாங்க, ஐயா நீங்கள் சொன்ன மாதிரியே எனக்கு வேலை போயிடுச்சுங்கய்யா. நான் சொன்னேன், கவலைப்படாதே, இதுக்கப்புறம் ஜனவரிக்கு அப்புறம் you will be all ரைட்னு. அதே மாதிரி ஜனவரிக்கு அப்புறம் உங்களுக்கு வேலைலாம் கிடச்சிருச்சு. இப்போ வேலை பிரச்சனை கிடையாது. இப்போ இருக்கிற ஒரே பிரச்சனை என்ன அப்படின்னா, உங்களுடைய நற்பெயர் தான் பெரிய கொஸ்டின் மார்க்காகவும் கேள்விக்குறியாகவும் இருக்கும். அதை மட்டும் நீங்கள் பாருங்கள். 6ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் உங்களுக்கு தேவையில்லாத கொசிப்ஸ் வர்றதுலேருந்து தடை பண்ணும். 6ஆம் இடத்துல பார்த்தீங்கன்னா நம்ம ஆஃபீஸில் நமக்குன்னே ஒரு கேரக்டர் இருப்பான். நம்ம ரொம்ப கஷ்டப்பட்டு வேலை பார்ப்போம். நம்ம பேரை எப்படிடா கெடுக்கலாம், பாஸ்கெட்டை நம்மளை பற்றி எப்படிடா தப்பாக சொல்லலாங்கிறதுக்காகவே ஒரு குரூப் சுற்றிட்டு இருக்கோம். அவர்கள் கூட நீங்கள் அவங்கெல்லாம் உங்களை விட்டு தன்னால் போயிடுவாங்க. துலாம் ராசிக்காரர்களுக்கு அவர்களே உங்களை விட்டு வெளியே செல்வதற்கான நேரமெல்லாம் வரப்போகிறது. 6ஆம் இடத்து சனி உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகிறார். 5ஆம் இடத்து ராகு ஒரு பக்கம். ஏன்னா செவ்வாய் உச்சம் பெறுவதால் என்ன ஆகும்னா அது பணமாக பொருளாக மாறுவதற்கு வாய்ப்புகள். சொத்து சேர்த்த போகிறீங்க, புதிய புதிய ப்ராப்பர்ட்டிஸு, புதிய புதிய பாண்டு, புதிய புதிய இதெல்லாம் இன்வெஸ்ட்மெண்ட்ஸு இதெல்லாம் நீங்கள் வாங்க ஆரம்பிப்பீங்க. ஏன்னா உங்களுக்கு வந்து 2 கூடையவன் உச்சம் பெறுகிற நல்லா படிக்க ஆரம்பிப்பீங்க. வெளிநாட்டுக்கு சென்று படிக்கிறதாகட்டும், இல்லை உள்ளூரில் போட்டித் தேர்வுகள், நுழைவுத் தேர்வுகள் படிக்கிறதாகட்டும், படிப்பில் பெரிய லெவலில் வெற்றி பெறுவீங்க. ஏன்னா 2 கூடைய செவ்வாய் உச்சங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. சில பேர் யூபிஎஸ்சி எழுதுவீங்க, டிஎன்பிஎஸ்சி எழுதுவீங்க, அந்த மாதிரியான கவர்மெண்ட் எக்ஸாம்ஸ் எல்லாமே எழுதுவீங்க. இப்படி எழுதுகிறவங்களுக்கெல்லாம் கவர்மெண்ட் ஜாப் கிடைப்பதற்கான மிக அற்புதமான நேரமாக இந்த நேரம் என்பது அமையும். துலாம் ராசிக்காரர்கள் முருக வழிபாட்டை மட்டும் தொடர்ந்து பண்ணிகிட்டே போதும். சஷ்டி கவசம் படிங்க, முருக வழிபாடு பண்ணுங்க. இதெல்லாம் பண்ணிகிட்டே இருந்தீங்கனாலே ஆட்டோமேட்டிக்காக உங்கள் வாழ்க்கையில் நல்லதுங்கிறது நடந்துடும். இங்கே ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டில் இங்கே போரூர் கார்டன் ஃபேஸ் 2ல ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியாக இருக்குது, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ணுற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் 48 நாள் தினமும் பண்ணுறோம். இப்போ நீங்கள் புக் பண்ணுறீங்கன்னா இன்னிலேருந்து 48 நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்கலாம்.